Welcome to அதிர்ஷ்ட நாள்காட்டி. அனைவருக்கும் காலை நல்வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பன்னெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வியாழக்கிழமை. கண்டிப்பாக இன்றைய நாள் ஒரு சிறப்பான மேன்மையான நாளாக இருக்கும். பன்னிரெண்டு ராசிக்கு உண்டான கோச்சார பலன்கள் கொண்டு வந்திருக்கோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மேசம் முதல் மீனம் வரைக்கும் பன்னிரெண்டு ராசிக்கும் உண்டான பலன்களை கொடுக்குறோம். அதே மாதிரி ஒவ்வொரு ராசியுடைய தன்மையை பற்றி நம்ம ஆராய்ஞ்சிட்டு வரோம். அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா மீன ராசி மீனராசியை பற்றி சொல்லணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மீனராசியில் ஒரு கிரகம் உட்கார்ந்துருந்தாலே அது ஒரு நல்லது அப்படிம்பாங்க. என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மீனராசியை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா மீனராசியில் இருக்கக்கூடிய எந்த கிரகங்கள் அங்கே உட்கார்ந்தாலும் எந்த கெடுபலனையும் செய்யாது அப்படிங்கிறது தான் அதனுடைய நோக்கம். வேறு ஒன்றுமே இல்லை. வேறு எந்த கிரகங்கள் ஏதாவது ஆகாத ஒரு கிரகங்களாக இருந்தால் கூட நமக்கு பார்த்திங்கன்னா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மீனராசியில் உட்காரும்போது உங்களுக்கு அது என்ன பெறும், ஓரளவுக்கு சுபத்துவமான பலன்களையே தான் பெறும். அதனால தான் மீனராசியில் உட்கார்ற ஒரு கிரகம் வந்து கொஞ்சம் சுபத்துவமான இருக்கக்கூடிய கிரகமாக மாறும். ஏன்னா அந்த இடத்துல வந்து எந்த கிரகத்துக்கும் அதிகமான வந்து வலு இல்லை அப்படிங்கிறதான் உண்மையான மேட்ரு. சரிங்களா? ஏன்னா வந்து அயன சயன போகம் அப்படிங்கிற அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எந்த கிரகத்துக்கும் அதிகமான வேல்யூ இல்லைங்கிறதான் உண்மை. அதனால தான் நம்ம அதை அந்த இடத்துல வந்து ஒரு கிரகம் உட்காரும்போது அதனுடைய எஃபெக்ட்டுங்கிறது நமக்கு தீமை தீய பலன்கள் நமக்கு எதுவும் கிடைக்காது, நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரன் நீச்சம் பெறுவார். நீச்சம் நீச்சம் பெறும் சுக்கிரன் வந்து உச்சம் பெறுவார். உச்சம் பெறும்போது நமக்கு என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த இடத்துல ஒரு சில கிரகங்களுக்கு வந்து அதனுடைய கெடுபலன்கள் செய்யாமல் தப்பிச்சுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அதனால தான் மீனத்தில் வந்து ஒரு கிரகம் இருக்குது அப்படின்னா அது வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலனை கண்டிப்பாக தரும். சரிங்களா? அதே மாதிரி உங்களுடைய லக்கணத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு முன்னாடியும் பின்னாடியும் ரெண்டு கிரகங்கள் இருக்குது அப்படின்னா ரெண்டுமே வந்து சுப கிரகமாக இருக்குது அப்படின்னாலும் கூட நீங்கள் வாழ்க்கையில் முன்னேறதுக்கு நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும். சரிங்களா? ஏன்னா அது அது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு பக்கம் வந்து உங்களுக்கு ஒரு கிரகம் வந்து சுப கிரகமோ இன்னொரு கிரகம் வந்து உங்களுக்கு வேறு மாதிரி ஏதாவது கே அசுப கிரகம் இருக்குது அப்படின்னாலும் கூட உங்களுக்கு ஓரளவுக்கு தப்பிச்சுக்குவீங்க. இல்லை அப்படின்னா உங்களுக்கு கட்டாயமாக ரெண்டு பக்கமே வந்து உங்களுக்கு இந்த பக்கம், அதாவது உங்கள் லக்கணத்துக்கு முன்னுக்கு முன்னாடியும் பின்னாடியும் வந்து அசுப கிரகங்கள் இருக்குது அப்படின்னா அதனுடைய வாழ்க்கையில் நிறைய கஷ்டத்தை அனுபவிக்க வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு தள்ளப்படுவாங்க. சரிங்களா? ஏன்னா இது வந்து பிருகு பிருகுனு மிந்திர நாடி அப்படின்னு சொல்லுவாங்க, பிருகு நாடின்னு சொல்லுவாங்க. அந்த பிருகு நாடியில் வந்து பிருகுமா முனிவர் அவருடைய வகுத்த ஒரு மிகச்சிறந்த ஒரு ஒரு இது இருக்குது, ஒரு கணித மேதை. அவர் வந்து ஒரு கணிதத்தை பேச வச்சு ஜோதிடத்தை வந்து ஒரு அளவுக்கு அவர் கணிச்சிருக்கிறாரு. அவர் கணித்த விதத்தில் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒர்க் ஆகும். அது வந்து நமக்கு பெனிஃபிட்டாகவும் இருக்கும். சரிங்களா? இப்போ நம்ம டாப்பிக்கில் வந்துடலாம். மேசம் முதல் மீனம் வரைக்கும் பன்னிரெண்டு ராசிக்கு பன்னிரெண்டு. அதாவது வேத ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, வேத ஜோதிடம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் நூறு சதவீதம் துல்லியமான பலன்களை எடுத்து கொடுக்கறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஒவ்வொரு கிரகங்கள் உங்களுக்கு என்ன மாதிரி உங்கள் ஜாதகத்தில் எந்த மாதிரியான கிரகங்கள் வேலை செய்யுது, என்ன மாதிரியான கிரகங்கள் அதிகமான சக்தியோடு வேலை செய்யுதோ அதை சார்ந்த தொழில், அதை சார்ந்த வேலைகள், அதை சார்ந்த பிஸ்னஸ், அதை சார்ந்த பிஸ்னஸ் தான் நீங்கள் செய்வீங்க. இப்போ உங்கள் உங்களுடைய ராசியில் உங்களுடைய ஜாதகத்தில் எந்த கிரகம் பலமாக, இப்போ சனி பகவான் பலமாக இருக்கா, இரும்பு சம்மந்தமான வேலைகளுக்கு போவீங்க. இரும்பு சம்மந்தம், பெட்ரோல் சம்மந்தம், பெட்ரோல் பங்கு இந்த மாதிரியான வைக்கிறது, அந்த மாதிரியான வேலைகள் செய்யும். அதே மாதிரி ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு விதமான காரக நன்மைகள் இருக்கும், பாவக நன்மைகள் இருக்கும். அதனுடைய பேஸாக தான் ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையிலும் அவங்க என்ன மாதிரி தொழிலை சாதிப்பாங்க. ஒருத்தவங்க ஒரு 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 பத்தாவது படிக்கிறவங்களுடைய ஜாதகத்தை கொண்டு வந்து கொடுக்கு இவங்களுக்கு ஐஏஎஸ் படிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, ஐபிஎஸ் படிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கான்னா கட்டாயமாக ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்ம சொல்ல முடியும். அதில் மெரிட்டில் பாஸ் பண்ணி போகலாமா இல்லை பணம் கட்டி உள்ளே போகலாமா அப்படிங்கிற வரைக்கும் நம்மளால் கிரகத்தை பார்த்து ஈஸியாக கணிக்க முடியும். அதில் மாற்றமே கிடையாது. ஒருத்தவங்க எம்பிபிஎஸ் படிப்பாங்களா படிக்க முடியாதா, அவங்க அவங்க வந்து பார்த்திங்கன்னா இதில் பாஸ் ஆவாங்களா ஆக மாட்டாங்களா அப்படிங்கிற வரைக்கும் நம்ம ஈஸியாக சொல்ல முடியும். நீட்டில் பாஸ் ஆவாங்களா இல்லையா அப்படிங்கிற வரைக்கும் நீட்டாக சொல்ல முடியும். ஏன்னா ஒவ்வொரு கிரகத்தினுடைய ஆதிக்கம் இருக்குது. அதாவது பார்த்திங்கன்னா ஒரு செவ்வாயும் சூரியன் சுக்கிரன் இந்த மூணு ஒரு ஒரு மாதிரி இணைவில் இருக்குது அப்படின்னா கட்டாயமாக அவங்க வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு மருத்துவராகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி புதன், அதே மாதிரி உங்களுக்கு சூரியன், இவங்க ரெண்டு பேரும் ஓரளவுக்கு, சுக்கிரன், இவங்க மூணு பேரும் ஓரளவுக்கு இருந்தாங்கன்னா அவங்க டீச்சர் சம்மந்தமான வேலைகளுக்கு போகிறக்கான வாய்ப்புகள் இருக்கும். சரிங்களா? அதெல்லாம் வந்து ஜாதகத்தில் இவங்க இந்த வேலைக்கு தான் போக போகிறாங்க அப்படிங்கிற இண்டிகேட் பண்ணிடும் முன்னாடியே. முன்னாடியே வந்து ஒவ்வொரு ஜாதகத்தை எடுத்து பார்க்கும்போதே நமக்கு தெரிஞ்சிடும் இவங்களுக்கு இந்த தொழில் செட் ஆகும், இந்த தொழில் செட் ஆகாது, இவங்க செட் ஆகாத தொழிலை செஞ்சிட்டு இருக்கிறாங்க, அதனால் உங்களுக்கு நஷ்டம் ஏற்படும், அதுலேருந்து பெரிய லாபம் வராது. அதில் வந்து இப்போ இவங்க முன்னேறணும் அப்படின்னா இந்த காரியம், அதாவது அதாவது உங்களுடைய ஜாதகத்தில் எந்த கிரகம் பலமாக இருக்கோ அதை சார்ந்த நீங்கள் தொழில் செஞ்சீங்கன்னா கட்டாயமாக உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும், மிகப்பெரிய செல்வந்தராக மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அது தெரியாமல் தான் நம்ம நிறைய பேர், நீங்கள் வேணால் உங்களுடைய ஜாதகத்தை எடுத்துகிட்டு போய் உங்களுடைய நல்ல ஒரு ஜோதிடத்தை கொடுத்து எந்த கிரகம் நமக்கு பலமாக இருக்குது, எந்த கிரகத்தினுடைய காரகத்துவத்தினுடைய வேலைகள் நான் தொழில் செஞ்சால் நான் மேலே வருவேன் அப்படிங்கிறத நீங்கள் கேளுங்க. அவங்க கரெக்டாக சொல்லிட்டாங்கன்னா நீங்கள் அதை வச்சு அதில் நீங்கள் கையை வச்சிங்கன்னா தான் உங்கள் வாழ்க்கை மேலே வரும். சரிங்களா? அது வரைக்கும் நம்ம மேலே வர மாட்டோம். ஏதோ ஒரு வேலையை செஞ்சுட்டு நம்ம அப்படியே வந்து லைஃப்பை ஓட்டிடுவோம். கடைசி வரைக்கும் நமக்கு எந்த எந்த வேலை செஞ்சால் நமக்கு நம்முடைய ஜாதக ரீதியாக நமக்கு மேலே வருவோம், நமக்கு சொத்து சேரும், செல்வம் சேரும்னு நமக்கு தெரியாது. கடைசி வரைக்குமே அந்த பிராப்தம் இல்லாமலே செத்து போயிடுவோம். காரணம் என்னென்னா நமக்கு தெரியாது. அதனால தான் என்ன சொல்கிறேன், நீங்கள் வந்து உங்களுடைய சுய ஜாதகத்தை கொண்டு ஒரு ஜோதிடர்கிட்ட கன்சல்ட் பண்ணுங்கள். நான் இந்த தொழில் செஞ்சால் நல்லா வருவேனா, இந்த தொழில் செஞ்சால் எனக்கு மேல் மேலே லாபம் கிடைக்குமா அப்படிங்கிறத தெரிஞ்சுங்க. இல்லை நீங்கள் தொழிலே செய்யக்கூடாதுங்க, நீங்கள் இந்த மாதிரி செய்யுங்க, இந்த மாதிரி தரகர் தொழில் செய்யுங்க, இந்த மாதிரி செய்யுங்க அப்படிங்கிற அது எல்லாத்தையுமே உங்கள் ஜாதகம் வந்து இண்டிகேட் பண்ணும், பண்ணாமலாம் கிடையாது. அதை தவிர நீங்கள் வேறு ஏதாவது செஞ்சீங்கன்னா தான் உங்களுக்கு மிகப்பெரிய மிகப்பெரிய பிஸ்னஸ் மேன்லாம் ஜோதிடம் ஜாதகம் பார்க்குறாங்க. காரணம் என்னென்னா, ஒரு பிஸ்னஸ் பண்ணுறாங்க அப்படின்னா முதல் போடுறாங்கன்னா இதில் போடலாமா போடக்கூடாதா, இந்த டைம் போடலாமா போடக்கூடாதா எல்லாத்தையும் பார்க்குறாங்க. ஏன்னா இப்போ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஐடி ஃபீல்டில் இருக்கவங்க வரைக்கும் ஜோதிட ரீதியான நிறைய முன்னெடுப்புகள் எடுக்கிறாங்க. ஏன்னா அது நிறையா சாஃப்ட்வேர் அவங்க தான் உருவாக்குறாங்க. இப்படி உருவாக்கும் போது அவங்களுக்கு தெரிஞ்சிருது ஜோதிடம் என்னங்கிறது. சரிங்களா? அதனால தான் சொல்கிறேன். அதே மாதிரி மேசம் முதல் மீனம் வரைக்கும் பன்னிரெண்டு ராசிக்கு உண்டான கோச்சார பலன்கள். அது என்னங்க கோச்சார பலன்கள்? ஒன்றுமே கிடையாதுங்க. ஒவ்வொரு நாளும் இந்த இந்த கிரகங்கள் எந்த இடத்துல செல்லுதோ அதுக்கு தகுந்த மாதிரியான வேலைகள் தான் உங்களுடைய லைஃப்பில் நடக்கும். புரியுதுங்களா? இன்றைக்கி உங்களுக்கு மன சங்கடமாக இருக்குது அப்படின்னா உங்களுக்கு மன சங்கடமாக தான் இருக்கும். அதே மாதிரி உங்களுடைய லக்னாதிபதி எப்போயெல்லாம் நீச்சமாகறாரோ அப்போயெல்லாம் உங்களுடைய மனசு ரொம்பவுமே படபடப்பு அதிகமாக இருக்கும், சோர்வு அதிகமாக இருக்கும், மனசில் சங்கடங்கள் இருக்கும். நம்ம எப்படி கம்பீரமாக இருந்தாலும் கூட உள்ளே இருக்கிற மனசு பயங்கரமாக சோர்வாயிரும். காரணம் என்னென்னா, உங்களுடைய லக்னாதிபதி அங்கே வந்து நீச்சம் பெற்று இருக்கிறதுனால அந்த மாதிரி, அதாவது வலுவிழந்து இருப்பதால் அந்த மாதிரியான இருக்குது. அதாவது கோச்சாரத்தில் உங்களுடைய லக்னாதிபதியோ உங்களுடைய ராசிநாதனோ உங்களுக்கு எப்போ வலு இழக்கிறாங்களோ அப்போ வந்து உங்களுக்கு உடல் ரீதியான பிரச்சனைகள், மன ரீதியான பிரச்சனைகள் வந்துக்கிட்டே தான் இருக்கும். இது தொடர்ச்சியாக நீங்கள் பார்ப்பீங்க. ஒரு வருஷத்துக்கு ஒரு ஆறு மாதத்துக்கு ஒருக்கா, மூணு மாதத்துக்கு ஒருக்கா இப்படி மாறிட்டே வரும். காரணம் என்னென்னா, உங்கள் லக்னாதிபதியுடைய வலு இழக்கிறார் என்று அர்த்தம். சரிங்களா? வேறு ஒன்றுமே இல்லை. சரி, ஓகே. இப்போ நம்ம மேசத்துக்கு வந்துடுவோம். மேசத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தென்கிழக்கு, ராசியா நிறம் பழுப்பு. ஒத்துழைப்புகள் கிடைக்கும் நாளாகும். தேடல் அதிகரிக்கும் நாளாகும். அதே மாதிரி லாபம் அதிகரிக்கும் நாளாகும். லாபம் மேம்படும் நாளாகவும் கண்டிப்பாக இருக்குது மேசராசிக்கிறவங்களுக்கு. இன்றைய நாள் நீங்கள் ஒரு ஆலய வழிபாட்டோடு இன்றைய நாள் நீங்கள் தொடங்கும் போது இன்னும் கூட சிறப்பான மேன்மையான பலன்கள் கண்டிப்பாக இருக்கும். இன்றைக்கி வியாழக்கிழமை தட்சிணாமூர்த்தி வழிபடலாம், இல்லை சாய்பாபா வழிபடலாம். மிகப்பெரிய ஒரு மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுப்பாங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி ஒன்று ஏழுங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இடபம். இடபத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா அனுகூலமான திசை தென்மேற்கு, ராசியா நிறம் வெண்மஞ்சள். சரிங்களா? அனுசரித்து செல்வது நம் நல்லது. அதே மாதிரி செலவுகள் அதிகரி அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். தெளிவு பிறக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதே மாதிரி அனுபவங்கள் ஏற்படும். ஒரு சில சின்ன சின்ன செலவுகள் இருந்தாலும் உங்களுக்கு நல்ல ஒரு அருமையான நாளாக இருக்கும். கொஞ்சம் அனுசரித்து போங்க. பெரிய பெரியவங்க பெரியவங்கள்ட்ட கொஞ்சம் அனுசரித்து போங்க. அது இன்றைய நாளில் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். கண்டிப்பாக ஒரு நல்ல நாளாக இருக்கும். அதே மாதிரி இன்றைய நாள் நீங்கள் ஒரு ஆலய வழிபாட்டோட இன்றைய நாளை தொடங்கும் போது இன்னும் கூட மேன்மையான பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். கொஞ்சம் அனுசரித்து போங்க. மனசஞ்சலங்கள் ஏற்படுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தென்மேற்கு, ராசியான நிறம் பெண்மம் மஞ்சள். சரிங்களா? பொன் மஞ்சள். சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிதுனம். மிதுனத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை தெற்கு, ராசியான நிறம் சாம்பல். அனுகூலங்கள் ஏற்படும் நாளாகவும் சுறுசுறுப்பான நாளாகவும் அதே மாதிரி சிந்தித்து செயல்பட வேண்டிய நாளாகவும் அதே மாதிரி இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் மனசில் இருந்த குழப்பங்கள்லாம் நீங்கி ஒரு தெளிவான ஒரு மனநிலைக்கு வரக்கான வாய்ப்புகள் இன்றைய நாளில் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை தென்மேற்கு, ராசியான நிறம் வந்து உங்களுக்கு சாம்பல். சரிங்களா? மூன்று அஞ்சுங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து வந்து கடகம். கடகத்தை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை தெற்கு, ராசியான நிறம் வெள் வெண்மை. சரிங்களா? மேன்மையான நாளாகவும் சிந்தித்து செயல்பட வேண்டிய நாளாகவும் வாய்ப்புகள் கிடைக்கும் நாளாகவும் கிடைத்த இடத்துல உங்களுக்கு நிறைய நீங்கள் கேட்ட இடத்துல பணம் சம்மந்தமான தொழில் சம்மந்தமான ஏதாவது ஒரு உதவி கேட்டிருந்தால் கூட கட்டாயமாக இன்றைய நாளில் வந்து உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இன்றைய நாள் ஒரு சிறப்பான நாளாக இருக்குது. கடகராசிக்காரவங்களுக்கு எப்பயுமே நான் சொல்லக்கூடியது என்னென்னா, பக்கத்தில் எங்கேயாவது நீர்நிலைகள் இருந்தால் அதில் போய் நீங்கள் நீராடிட்டு உங்களுக்கு எப்பயுமே வந்து உங்களுக்கு நீர்நிலைகளில் போய் நீங்கள் முழுசாக உங்கள் தலையை நனைக்கணும். ஃபுல்லாக நனைக்கணும். உங்கள் தலையை ஃபுல்லாக நனைக்கணும். தண்ணியில் நிறைய தண்ணியில் நனைச்சி எடுத்திங்கன்னா உங்களுக்கு நிறைய மாற்றங்கள் ஏற்படும். என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கடகராசிக்காரவங்களுக்கு வந்து அவங்களுடைய அவங்களுடைய ராசிநாதன் வந்து யாருன்னு கேட்டிங்கன்னா சந்திரன். சந்திரனுக்கு வந்து ஒரு குளிர்ச்சியான கிரகம். சும்மா ஒரு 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 சொ சொம்புலெல்லாம் தண்ணியை மோண்டு ஊற்றி அவரை குளிர வைக்க முடியாது. புரியுதுங்களா? அதனால் நீங்கள் ஏதோ ஒரு நீர்நிலைகளில் போய் நீங்கள் வழிபாடு செய்யும் போது ரொம்பவுமே உங்களுக்கு சிறப்பான மேன்மையான பலன்கள் கடகராசிக்காரவங்களுக்கு. இந்த கடகராசிக்காரவங்க வந்து ரொம்ப எமோஷனல் டைப், புரியுதுங்களா? அவங்க எதுக்கு டக்கு டக்குன்னு உணர்ச்சி வசப்பட்டுருவாங்க. மனோகாரகன் இல்லையா? அவங்களுக்கு மன டக்குன்னு உணர்ச்சி வசப்படுவாங்க, டக்குன்னு காதல் வயப்படக்கூடியவர்களும் அவங்க தான். சரிங்களா? அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெற்கு, ராசியான நிறம் வெண்மை. சரிங்களா? அதே மாதிரி ஒன்பது ஆறுங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி சிம்ம ராசி, சிம்மத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து பார்த்திங்கன்னா தெற்கு, ராசியா நிறம் பொன்னிறம். சிந்தித்து செயல்பட வேண்டிய நாளாகும். அனுசரித்து செல்லக்கூடிய சில விஷயங்கள் நீங்கள் செய்து போகணும். அதே மாதிரி மாற்றங்கள் நிகழ் நாளாக இருக்குது. கொஞ்சம் அனுசரித்து போகிறது ரொம்ப ரொம்ப நல்லது இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி கொஞ்சம் கோபத்தை நீங்கள் இன்றைக்கி கம்மி பண்ணுறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஏன்னா கோபம் தான் உங்களுக்கு மிகப்பெரிய எதிரியாக இருந்தா எதிரின்னு கேட்டிங்கன்னா சிம்மராசிக்காரவங்களுக்கு யார் எதிரின்னா வேறு யாருமே எதிரியாக இருக்க மாட்டாங்க. அவங்களுக்கு அவங்களே எதிரியாக தான் இருப்பாங்க. ஏன்னா அவங்க அவங்களுடைய கோபமே அவங்களுக்கு அவ்வளோ பெரிய எதிரியாக மாறிடும். சரிங்களா? அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒன்று நாலுங்கிறது அதிர்ஷ்டமான நம்பர் நம்பர். சரிங்களா? இன்றைய நாள் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். ஒரு ஆலய வழிபாடு எப்பயுமே சிம்ம ராசிக்காரங்க நரசிம்ம வழிபாடு ரொம்ப சூப்பராகவே இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். சரிங்களா? அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கன்னி. கன்னிக்கு வந்து பார்த்திங்கன்னா அனுகூலமான திசை வந்து பார்த்திங்கன்னா வடகிழக்கு சாரி வடமேற்கு, ராசியா நிறம் இளம் நீலம் ஏற்படும். சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு ஏற்ற இறக்கமான நாளாக இருக்கும். அதே மாதிரி வாய்ப்புகள் கிடைக்கும், உதவிகள் சாதகமாக செயல்படக்கூடிய நாளாக. நீங்கள் வந்து உதவி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். கொஞ்சம் மோன்டோனில் இறக்க ஏற்ற இறக்கம் இருந்தாலும் இன்றைய நாள் ஒரு ஆவரேஜான ஒரு நாளாகவே கண்டிப்பாக இருக்கும். சரிங்களா? உங்களுக்கு அனுகூலமான திசை வடமேற்கு, ராசியா நிறம் இளம் நீலம். சரிங்களா? அதே மாதிரி அஞ்சு மூணுங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்குது. அடுத்து தனுஷ் துலாம் ராசி. துலாமுக்கு வந்து பார்த்திங்கன்னா அனுகூலமான திசை வந்து வடகிழக்கு, ராசியான நிறம் இளஞ்சிவப்பு. அதே மாதிரி குழப்பங்கள் நீங்கும் நாளாகும், தோற்றங்கள் மறையும் நாளாகும். அதே மாதிரி கொஞ்சம் முகப்பொலிவோடு செயல்படக்கூடிய, அதாவது உங்களுக்கு இன்றைக்கி கொஞ்சம் ஃப்ரெஷ்னஸாக இருக்குவீங்க. அதே மாதிரி முகப்பொலிவு நல்லாவே இருக்கும், முகம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மாதிரி உணர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி முயற்சிகள் கைகூடும் இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும். நீங்கள் வந்து இன்றைய நாளில் ஏதாவது ஒரு புதுசாக ஒருத்தவங்களை மீட் பண்ண போகிறோம் அப்படின்னா கண்டிப்பாக அது இன்றைய நாளில் பண்ணலாம். ஏன்னா இன்றைய நாள் வந்து உங்களுக்கான நாள். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதுதான் மற்றவங்களுக்கு புரிய வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவீங்க. கண்டிப்பாக அது நடக்கும். சரிங்க. இந்த மாதிரி இந்த டைமில் வந்து இந்த மாதிரி டைமில் வந்து இந்த பொண்ணு பார்க்க போகிறது, மற்றவங்களை யாரையாவது நம்ம யாரையாவது அட்ராக்ஷன் பண்ணணும் அப்படின்னா கட்டாயமாக இந்த நாளில் நீங்கள் இதை செயல்படுத்துனீங்கன்னா சூப்பராகவே இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வடகிழக்கு, ராசியா நிறம் இளம் சிவப்பு. சரிங்களா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு துலாமுக்கு ஒரு சூப்பரான நாளாக கண்டிப்பாக இருக்கும். அடுத்து விருச்சகம். விருச்சகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து பார்த்தீங்கன்னா கிழக்கு, ராசியா நிறம் கருஞ்சிவப்பு. கையிருப்புகள் மேம்படும் நாளாகும், லாபம் உண்டான நாளாகும். அதே மாதிரி ஓகே, இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் ஒரு சூப்பரான நாளாக கண்டிப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து கொஞ்சம் பதட்டம்லாம் கொஞ்சம் கம்மி பண்ணி நல்லாவே இருக்கும். இன்றைய நாள் வந்து முதல்ல கொஞ்சம் படபடப்பு இருந்துச்சு, ஏதாவது சின்ன பிரச்சனைகள் இருந்துச்சு, எல்லாத்தையும் இன்றைய நாளில் உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி உங்களுக்கு ஒன்று ஏழுங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை உங்களுக்கு வந்து கிழ கிழக்கு, ராசியா நிறம் கருஞ்சிவப்பு. சரிங்களா? கையிருப்புகள் மேம்படும், நல்ல நாளாக இருக்கும். லாபம் கூட உங்களுக்கு இன்றைய நாளில் சூப்பராகவே இருக்கும். அடுத்து வந்து தனுசு. தனுசுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்திங்கன்னா உங்களுக்கு தென்மேற்கு, ராசியா நிறம் மஞ்சள். ஆர்வம் உண்டான நாளாகவும் அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மாற்றங்கள் நிகழும் நாளாகவும் வீண் விவாதங்களை குறைக்கக்கூடிய நாளாகவும், வீண் விவாதங்கள் ஏதாவது இருந்தால் கூட இன்றைய நாள் நீங்கள் குறைச்சிக்கோங்க, அது ரொம்ப வேண்டாம். சரிங்களா? மனசஞ்சலங்களை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஒரு அருமையான ஒரு நாளாக கண்டிப்பாக இருக்கும். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அனுகூலமான திசை தெற்கு, ராசி நிறம் மஞ்சள். சரிங்களா? ஆர்வம் உண்டாகும் நாளாகவும் இருக்குது. சரிங்களா? அனுசரித்து செல்வது ரொம்ப நல்லது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை மூணு ப்ளஸ் எட்டு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மகரம். மகரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை தென்மேற்கு, ராசி நிறம் ஊதா. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் தெளிவு பிறக்கும் நாளாகவும் ஆதரவு நல்கும் நாளாகவும் புரிதல் ஏற்படும் நாளாகவும் மனமாற்றம் மான நாளாகவும் இருக்கும். மனமாற்றம் அதாவது கொஞ்சம் மனசு கொஞ்சம் மாறி ஏதாவது ஒரு விஷயத்தில் நீங்கள் செய்ய நீங்கள் இது வரைக்கும் இது வரைக்கும் செய்யாமல் இருக்கணும் வேண்டாம் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்க. அந்த விஷயத்தை நீங்கள் மனசு மாறி கூட செய்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும். புதுசாக ஒரு விஷயத்தை நீங்களே ஏற்றுக்கிட்டு அதை செய்கிறக்கான வாய்ப்புகளும் இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு ஆறு நாலுங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கும்பம். கும்பத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை தென்மேற்கு, ராசியா நிறம் ஊதா. தெளிவு பிறக்கும் நாளாகவும் ஆதரவு நல்கும் நாளாகவும் புரிதல் உண்டான நாளாகவும் இருக்குது. அதே மாதிரி இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து என்ன சொல்லணும்னா ஒரு சில விஷயங்களில் நீங்கள் குழப்பமாக இருந்ததெல்லாம் இன்றைக்கி கொஞ்சம் நீங்கி ஒரு நல்ல மாதிரி ஒரு இது வரைக்கும் நான் ரொம்ப நாளாக குழப்பமாகவே இருந்துச்சுங்க, இன்றைக்கி இன்றைக்கி தாங்க கொஞ்சம் தெளிவாக இருக்கிற மாதிரி இருக்குங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அதுக்கான தீர்வுகள் கண்டிப்பாக கிடைக்கும். ரொம்ப நாள் இழுத்துக்கிட்டு இருந்த பிரச்சனைக்கு உண்டான ஒரு முடிவுகள் இன்றைய நாளில் உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தென்மேற்கு, ராசியா நிறம் வந்து ஊதா. சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு ஆறு எட்டுங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மீனம். மீனத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை கிழக்கு, ராசி நிறம் பொன்னிறம். அறிமுகங்கள் கிடைக்கும் நாளாகவும் மகிழ்ச்சி மகிழ்ச்சிகரமான நாளாகவும் இருக்குது. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் மகிழ்ச்சிகள் ரொம்ப சூப்பராகவே இருக்கும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. அதே மாதிரி பொறுப்புகள் அதிகரிக்கும் நாளாகவும் இருக்குது. இன்றைக்கி வந்து கொஞ்சம் பொறுப்புகள் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். சரிங்களா? மகிழ்ச்சிகரமான நாளாகவும் இருக்குது. அறிமுகங்கள் புதிய அறிமுகங்கள் கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? உங்களுக்கு மீனத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சு ஆறுங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அஞ்சு ஆறுங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து உங்களுக்கு அனுகூலமான திசை கிழக்கு, ராசியா நிறம் வந்து பொன்னிறம். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். பன்னிரெண்டு ராசிக்கும் பன்னிரெண்டு விதமான நம்பர் கொடுத்துருக்கோம். கட்டாயம் இன்றைய நாள் வந்து எல்லோரும் ஒரு ஆலய வழிபாடு செய்யுங்க. அதுவும் இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் வியாழக்கிழமை தட்சிணாமூர்த்தி குரு பகவானுடைய வழிபாடு ரொம்ப சிறப்பாக இருக்கும். செஞ்சு பாருங்கள்.